இருக்குது. அதுக்குள்ள இந்த ஒரு சில விஷயங்களை சொல்லி காட்டு, எப்படி இவங்க ஏமாத்துறாங்க அப்படிங்கறத நான் சொல்லி காட்டுறேன். அதுல இதுவரைக்கும் நான் செய்து காட்டாத ஒன்று ரெண்டும் பெறும் நிறைய ஊர்களை நான் செஞ்சதுகளும் இருக்கும். சீடிகளை வெப்சைட்டுகளை நீங்க பார்த்திருப்பீங்க. தெரிஞ்சா பேசாம இருங்க, தெரிஞ்சவனை வச்சுக்கு பாடம் நடத்துற கஷ்டம். அடுத்தது என்னன்னு தெரிஞ்சவன் சத்தம் போட்டுருவான். தயவு செஞ்சு பேசாம இருங்க. எப்படி அப்படிங்கிறத நான் பார்ப்போம். ஜூம் பண்ணி ப்ரொஜெக்டர்ல நல்லா காட்டுவாங்க, நீங்க பாருங்க. இது சீடியாக வெளிவரும், நல்லா கேட்கலாம். தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. எலும்பி மற்றவங்களுக்கு தெரியாம ஆக்காம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எப்படி இதெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கறத காட்ட போறேன். இன்ஷா அல்லாஹ் பொறுமையா இருந்து. இன்னைக்கு நவீனமா நான் சொன்னேன்ல, ஏமாத்தக்கூடியவர்கள் மனிதனுடைய வளர்ச்சியோடு சேர்ந்து வளர்றாங்க என்றால், ஒரு காலத்துல ஜின்னு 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 மந்திரிச்சுக்கிட்டு இருந்தா, இப்ப ஜின்னை வச்சு ஆபரேஷன் பண்றான். புரியுதா? ஜின் ஆபரேஷன் நடந்துச்சு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப அட்வான்ஸா என்ன நடக்குது தெரியுமா? ஜின்னை வச்சு கல் எடுக்கிறான், கிட்னியில கல் எடுக்கிறோம். சரி, நாம அன்றைக்கு கிட்னியில கல் எடுக்க போறோம். யாருக்கு கிட்னியில கல் இருக்கு அவர் முன்னாட வாங்க, ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆளை கல் எடுப்போம், காசெல்லாம் தர தேவையில்லை. விளங்கிட்டா? ரைட். ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, சாதாரணமா என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இந்த வெட்டுக்குத்து நடத்துற இடங்களை போனா இந்த ஊசியை ஏத்துவாங்க. கொடுப்புக்குள்ளால நாக்குக்குள்ளால என்ன செய்வாங்க, ஊசியை என்ன செய்வாங்க, ஏத்துவாங்க. அது எப்படிங்கிறத நாங்க ஏத்தி காட்டுவோம். ஆனா ஊசி ஏத்துறது உண்மை, அதுல ட்ரிக்ஸ் இல்லை. ஊசி ஏத்துறது இருக்குது இல்லையா, அது உண்மைதான், அதுல ட்ரிக்ஸ் இல்லை. எங்க ஏத்தலாம்டா, நாக்குல ஏத்தலாம், இந்த கொடுப்புல ஏத்தலாம், விளங்கிட்டு அந்த கண்ணை இழுத்து வச்சு அந்த நிமையில ஏத்தலாம். கண்ணுக்குள்ளால ஏத்தலாமா? ஏத்தலாம். ஆனா அதுக்கு பிறகு துறாவிக்கு தான் போகணும். அப்படி செய்யல, சரியா? எனவே நாங்க சாதாரணமா அப்படி எப்படி செய்யறாங்க அப்படிங்கறது என்ன செய்வோம், பார்க்க போறோம். பாருங்க, ஒன்றுமே இல்லை, சின்ன விஷயம். அது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். இந்த கோயின்ஸை வச்சு என்ன செய்வாங்கன்னு சொன்னா நிறைய வித்தைகள் செய்வாங்க.
பாருங்க, வீடியோ பாருங்க. இந்த ஒரு கோயின்ஸ் இதுக்குள்ள கைக்குள்ள வைக்கிறேன். இப்ப நம்முடைய ஜின் வந்து என்ன செய்ய போதுண்டா, இந்த கோயின்ஸ் எடுக்க போகுது. ஹலாஸ் ஹலி. இப்ப வந்துட்டு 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 வந்து போகுது. ரைட், இதானே அந்த தெரிஞ்சவனை வச்சுக்கிட்டு செய்யணுங்கிற. ரைட், இப்ப வரப்போகுது. இப்ப நான் என்ன செஞ்சேன், பின்னால் உள்ளாக்களே தெரியும். அதான் அந்த இந்த கண்காட்டு வித்தையை பாவங்களை பின்னுக்கு நிக்கப்படா விட மாட்டான், நான் விட்டு நிக்கேன்.